Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கலாம். பெப்பர் அப்படின்ற எந்திர மனிதன், அதாவது ரோபோ எந்த நாட்டில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஜப்பான். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஐந்து திருமொழியாக உள்ளது. பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐந்து பாடல்கள் இருக்குது. பெருமாள் திருமொழியினுடைய ஆசிரியர் வந்து குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். விசும்பு என்பதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானம். ஊழ் என்பதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறை. தன்பெயல் என்பதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்ந்த மழை. பீடு என்பதனோட பொருள் வந்து சிறப்பு. ஈண்டி என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செறிந்து திரண்டு. ஊழி என்பதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுகம். பரிபாடலில் எத்தனை பாடல்கள் இருப்பதாக உரையாசிரியர்கள் கூறியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது பாடல்கள். பரிபாடலில் எழுபது பாடல்கள் இருப்பதாக உரையாசிரியர்கள் கூறியுள்ள நிலையில் எத்தனை பாடல்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு பாடல்கள் கிடைச்சிருக்கு. ஜான் வீலர் அப்படின்ற அறிவியலாளர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. காலத்தினுடைய சுருக்கமான வரலாறு அப்படின்ற நூல் வந்து எப்பொழுது வெளிவந்தது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து நாற்பது. காலத்தினுடைய சுருக்கமான வரலாறு அப்படின்ற நூலை எழுதியவர் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங். காஸ்மிக் ரேஸ் என்பதை குறிக்கும் சொல் வந்து விண்வெளி கதிர்கள். கீதாஞ்சலியை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் ஆங்கிலத்தில் கீதாஞ்சலியை மொழிபெயர்த்த பின்பு எந்த விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் வந்து நோபல் பரிசு. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் திரளை இப்பாடலை எழுதியவர் வந்து யார்? ஆன்சர் வந்து சேகு தம்பி பாவலர். சேகு தம்பி பாவலர் காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சேகு தம்பி பாவலர் எந்த மாவட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து கன்னியாகுமரி. சதாவதானி என்று பாராட்ட பெற்றவர் யார்? ஆன்சர் வந்து சேகு தம்பி பாவலர். சேகு தம்பி பாவலர் நினைவை போற்றும் வகையில் எந்த ஊரில் மணிமண்டலமும் பள்ளியும் உள்ளன? ஆன்சர் வந்து இடலாக்குடி. திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் வந்து பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணம் எத்தனை காண்டங்களை கொண்டது? ஆன்சர் வந்து மூன்று காண்டங்கள். அடுத்தது திருவிளையாடல் புராணம் எத்தனை படலங்கள் கொண்டது? ஆன்சர் வந்து அறுபத்தி நான்கு படலங்கள். நெக்ஸ்ட்டு பரஞ்சோதி முனிவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து பதினேழாம் நூற்றாண்டு. மேரி பேக்லியூட் பெத்யூன் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து அமெரிக்கா. உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து கமலாலயன். வினா எத்தனை வகைப்படும்? ஆறு. விடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து எட்டு. அருந்துணை என்பதை பிரித்தால் அருமை கூட்டல் துணை என கிடைக்கும். எம்ப்ளம் என்பதை குறிக்கும் சொல்? ஆன்சர் வந்து சின்னம். நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்று கூறியவர்? ஆன்சர் வந்து நா முத்துசாமி. கவிஞர் உமா மகேஸ்வரி எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? ஆன்சர் வந்து மதுரை. பண்டி என்பதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? ஆன்சர் வந்து குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் எத்தனை பருவங்கள் அமைந்துள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பத்து. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் எத்தனை பாடல்கள் பாடப்படுகின்றன அப்படின்னா ஆன்சர் வந்து நூறு. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து இரண்டு வகைப்படும். குமரகுருபரர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து பதினேழாம் நூற்றாண்டு. கம்ப ராமாயணம் எத்தனை காண்டங்களை கொண்டது? ஆன்சர் வந்து ஆறு. தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து சா கந்தசாமி. சா கந்தசாமி எந்த புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆன்சர் வந்து விசாரணை கமிஷன். கார்காலம் என்று கூறப்படும் மாதங்கள் எது? ஆன்சர் வந்து ஆவணி புரட்டாசி. முதுவேநீர் காலம் என்று கூறப்படும் மாதங்கள் எது? ஆன்சர் வந்து ஆனி ஆடி. குறிஞ்சி நில மக்கள் வழிபடும் தெய்வம் எது? ஆன்சர் வந்து முருகன். முல்லை நில மக்கள் வழிபடும் தெய்வம் எது? ஆன்சர் வந்து திருமால். மருத நில மக்கள் வழிபடும் தெய்வம் எது? ஆன்சர் வந்து இந்திரன். நெய்தல் நில மக்கள் வழிபடும் தெய்வம் எது? ஆன்சர் வந்து வருணன். பாலை நில மக்கள் வழிபடும் தெய்வம் எது? ஆன்சர் வந்து கொற்றவை. மித் என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து தொன்மம். தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் வந்து ம பொ சிவஞானம். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலுக்காக ம பொ சிவஞானம் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு. எந்த நூலுக்காக ம பொ சிவஞானம் சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆன்சர் வந்து வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து ம பொ சிவஞானம். கூப்ப ராஜகோபாலன் எங்கு பிறந்தார்? ஆன்சர் வந்து கும்பகோணம். இரண்டாம் ராசராச சோழனுடைய மெய்கீர்த்திகள் எத்தனை? ஆன்சர் வந்து இரண்டு. தூசும் துகிரும் ஆரமும் அகிலும் மாசறு முத்தும் மணியும் பொன்னும் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம். தூசு என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து பட்டு. துகிர் என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து பவளம். வெறுக்கை என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து செல்வம். துணி என்பதை கிரி குறிக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா கிழி. நொடை என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து விலை. முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என்று சிறப்பிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் எத்தனை காண்டங்களை கொண்டது? ஆன்சர் வந்து மூணு. சிலப்பதிகாரம் எத்தனை காதைகளை கொண்டது? ஆன்சர் வந்து முப்பது காதைகள். சிலப்பதிகாரமும் டேஷும் இணைந்து இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து மணிமேகலை.
சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து சேர மரபு. மணிமேகலையினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். எம்எஸ் சுப்புலக்ஷ்மிக்கு எந்த ஆண்டு தாமரை அணி விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. எம்எஸ் சுப்புலக்ஷ்மி எந்த ஆண்டு ஐநாவையில் பாடினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. எம்எஸ் சுப்புலக்ஷ்மி எந்த ஆண்டு மகசேசே விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. கன்சல்யூட் அப்படின்னா ஆன்சர் வந்து துணை தூதரகம். பேட்டன்ட் காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம். பொறுத்துக பார்க்கலாம். கில்டு அப்படின்னா வணிகக்குழு, இரிகேஷன் அப்படின்னா வந்து பாசனம், டெரிட்டரி ஆன்சர் வந்து நிலப்பகுதி. போதி தர்மர் எந்த மாநகரத்து சிற்றரசர்? ஆன்சர் வந்து காஞ்சி மாநகரத்து சிற்றரசர். போதி தர்மர் எந்த நாட்டுக்கு சென்று பௌத்த சமய தத்துவத்தை போதித்தார்? ஆன்சர் வந்து சீனா. கொடைவயல் என்னும் நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து தீசோ வேணுகோபால். மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன் இவ்வடிகளினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து கண்ணதாசன். கண்ணதாசன் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து சிவகங்கை. கண்ணதாசன் எந்த புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆன்சர் வந்து சேரமான் காதலி. ரெ ரெனசன்ஸ் அப்படின்றத குறிக்கக்கூடிய சொல் எது? ஆன்சர் வந்து மறுமலர்ச்சி. ரிவைவலிசம் அப்படின்றத குறிக்கக்கூடிய சொல் என்ன? ஆன்சர் வந்து மீட்டுருவாக்கம். ஜெயகாந்தன் காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும். ஜெயகாந்தனினுடைய எந்த புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள். நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து தஞ்சை. கப்பலுக்கு போன மச்சான் அப்படின்ற நாவலை படைத்தவர்? ஆன்சர் வந்து நாகூர் ரூமி. சேக்கை என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா படுக்கை. யாக்கை என்பதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல். கட்டி என்பதை பிரி குறிக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா பிணித்து. இளங்கூழ் அப்படின்றத குறிக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா இளம் பயிர். கொம்பு அப்படின்றத குறிக்கும் சொல் வந்து கிளை. புழை என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து துளை. காடு என்பதை குறிக்கும் சொல் வந்து கான். தேம்ப அப்படின்றதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து வாட. நிலம் என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து அசும்பு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபு.